Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
எனக்கு இருந்த பெருத்த சந்தேகத்தை தாங்கள் அல்லவா தீர்த்து வைத்தீர்கள் சுவாமி. அப்படிக்கு உங்களுக்கு இப்பொழுது நான் மாலை அணிவிக்கிறேன்
இந்த கிழட்டு பயல் வசிஷ்டன் என்ன குறிவிட்டான் என்று மனமால் சொல்லிட்டு விட்டாயே. ஏன் இதை நம்பி சிறந்து மகிழ்ந்தாயோ?
சுவாமி.
ஏன் இதை நம்பி சிறந்து மகிழ்ந்தாயோ? ஒரு மோசம் போன முனிவனை கட்டி வந்தாயோ? போனது மனிதன புகழை வடைக்காலம், போனது மனிதன புகழை வடைக்காலம், புகழை உன் மீது புகழை கெட்ட மகன் ஏன் இதை நம்பி சிறந்து மகிழ்ந்தாயோ? வசிஷ்டா, தன் மாணாக்கன் ஆளை இல்லாத ஊரிலே இழுப்பப்பூ சர்க்கரை என்பார்கள். அது போன்று உன் மாணக்கன் என்று மார்தட்டி சொல்கிறாயே. ஏய், அவன் ஹரிச்சந்திரன் எப்படிப்பட்டவன் தான்? தவறே செய்யக்கூடியவன். அப்படிப்பட்டவனே அலட்சியம் பண்ணாம சாதாரணமா என் மாணாக்கன் மார்தட்டி பேசுறியா? நீ சொன்னது தவறு என்று இந்த இடத்தை விட்டு நீ போக வேண்டும் என்றால் என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? அப்பா புத்தி கொண்டா என்ன சொன்னாய்? சொல்லவாய கொஞ்சம் மூடுவாய், இந்த சூடு விட்டு ஓடுவாய். சொல்லவாய கொஞ்சம் மூடுவாய், இந்த சூடு விட்டுமே ஓடுவாய். மந்த புத்தியால மனமுறை செய்தாயே, மந்த புத்தியால மனமுறை செய்தாயே. பம்பா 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 பம்பா.
என்ன சொன்ன?
நான் தவறாக சொல்லிவிட்டேன் என்று இந்த ஆண்டோர் கூடிய திருச்சபையிலே தேவேந்திரன் காலில் விழுந்து வணங்கிட்டு இந்த இடத்தை விட்டு நாட்டு நாட்டு.
அடே விஸ்வாமித்ரா, யார் நடப்பது?
நீதாண்டா,
நடப்பது யார்?
நடப்பது யார்?
நீதாண்டா.
விஸ்வாமித்ரா இப்போ அறிவே நடப்பது யார்?
சுவாமி,
நடப்பது யார்?
தன்னை வாய கொஞ்சம் மூடுவாய், இந்த சுடர் புரிய விட்டு ஓடுவாய். தன்னை வாய கொஞ்சம் மூடுவாய், இந்த சுடர் புரிய விட்டு ஓடுவாய். மனபுத்தியார நீ வம்புகள் செய்யாதே, மனபுத்தியார நீ வம்புகள் செய்யாத. வம்பா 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 இங்கு நடப்பது.
நடப்பது யார்?
அடே விஸ்வாமித்ரா, யார் யார் நலத்தை நாடுவது? உன் நலத்தை நீ நாடு போடா.
என்னது கிழட்டு பயிர அலட்சியம் செய்து விட்டாயா? என் நலத்தை சொல்ல, நலத்தை சொல்ல, மன்னன் நரி சந்திரன் என்று நலத்தை சொல்ல.
அடுத்து சொல்ல மன்னனாரி சந்திரன் என்று நடித்து சொல்ல.
சொல்லவாய கொஞ்சம் மூடுவாய், இந்த சூழலை விட்டு ஓடுவாய்.
சொல்ற வாயை கொஞ்சம் மூடுவாய், இந்த சோழ ஓடுவாய். மந்த புத்தியால மனமுறை செய்தாயே, மந்த புத்தியால மனமுறை செய்தாய். ஏய், அவன் அதிக பொய்யண்டா, புழுகண்டா, பித்தண்டா.
யாரு பொய்யுரையா?
பொய்யுரையான்.
ஹரி சந்திர மன்னன் அவன் பொய்யுரையா.
அரிச்சந்திரன் மன்னன் அவன் பொய்யுரையான்.
அடுக்குமாயா உந்தன் வாரத்தை அறிவாய அரிச்சந்திர மன்னனின் கீர்த்தியை. அடுக்குமாயா உந்தன் வார்த்தையை அறிவாய அரிச்சந்திர மன்னனின் கீர்த்தியை.
ஏ மாதுரி
மனபுத்தியால நீ வம்புகள் செய்யாதே, மனபுத்தியால நீ வம்புகள் செய்யாத. வம்பா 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 இங்கு
பொய்யுரையான்.
கிழட்டு பயலே, என்னுடைய தபவலிவை பிரித்து தெரியாத பேசுகிறாயே. கேட்டு தனி சொல்லுவேன், இந்த வித்தரலை வெல்லுவேன். கேட்டு தனி சொல்லுவேன், இந்த வித்தரலை புதி வெல்லுவேன். தோற்ற பிரித்த கோமுனி நீயானால், தோற்ற பிரித்த கோமுனி நீயானால் கூர்வான் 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 இவன் பயல் பொய்யை என்ன சொன்னாய்?
அதே விஸ்வாமித்ரா, எனது மாணாக்கர் மட்டுமல்ல, நாட்டு குடிமக்கள் அனைவரும் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? பம்போ அவன் நாட்டில் வாழும் கூட்டிகள் எல்லாம்,
என்னது
பப்போவ நாட்டில் வாழுகுடிகள் எல்லாம்.
பம்போ அவன் நாட்டில் வாழும் கூடிகள் எல்லாம் வான்மை மீகுந்த புண்ணிய வான்கள்.
கௌசிகா
மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழியாகத்தான் இருப்பார்கள். அதை பற்றி நீ தெரிந்து கொள்ளடா.
அப்படின்னா அவன் பேரை சொல்லணும்னாக்கா
என்னுடைய மாணாக்கனுடைய பெயரை நீ உரைக்க வேண்டும் ஐயானால் வாயிலே ஜலம் கொண்டு 3 முறை அளந்து கீழே துப்பிவிட்டு அதன் பிறகுதான் அந்த உத்தம சீலனுடைய பெயரை.
என்றா பார்க்கலாமா?
சுவாமி சுவாமி சுவாமி
ஏய்,
சுவாமி
பங்காளி உள்ள சண்டை போட்டுக்கிறீங்க. கம்மியா பத்து அடிச்சுடுவேன் நானு.
யார
சும்மா வர
சுவாமி சுவாமி, இப்படி நீங்கள் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டால்
என்ன போயிச்சு கோலியும்
என்றால்
தேவசபைக்கு ஆபத்து வந்துரு போல் இருக்கிறது சுவாமி.
தேவேந்திரா, அப்படி என்றால் நான் ஒரு சபதம் ஏற்கிறேன்.
சுவாமி, சபதமா?
ஆம்.
என்ன சுவாமி?
இந்திரன் கோவே சாட்சி.
ஏகுவேணி பாதங்க இந்த கோவே சாட்சி.
நானா?
வேகமா சென்று நானும் வேண்டியதோர் உபாயத்தாலே காக்கையால் பறக்க செய்து கடுகு போய் வாங்க அவிட்டால் பாகமாத்தவத்தில் பாதி பகிர்ந்து நான் அளிப்பேன் பாராய்.
ஆ ஆ ஆ ஆ
தேவேந்திரா, அந்த ஹரிச்சந்திரனை சந்திப்பேன், அவனை காக்கையா பறக்க செய்வேன்.
சுவாமி, சந்தித்து
அது மட்டுமல்ல, அவனிடத்தே ஒரே ஒரு பொய் வாங்கியே வருவேன். ஒரு வேளை வாங்கி வரவில்லை என்றால் எமது தவ வலிமையிலே சரி பாதி அவனுக்கு அளித்து, இதோ பார்த்தாயா பூனாங்க என்று சொல்லக்கூடிய பூணூலை அது தெரிந்து விட்டேன்.
அறத்திறந்து விட்டு
வாயிலே காய்ந்த என்று சொல்லக்கூடிய கருவாடை கவிக்கொண்டு மது உணர்ச்சி சுமந்து கொண்டு வடதிசையை சென்றேன். இதுவே சத்தியம்.
அடே விஸ்வாமித்ரா, உனக்கு மட்டும்தான் சபதம் எடுக்க தெரியுமா? நன்றி நன்றி விஸ்வாமித்ரா, நன்றி. நீங்க வந்தால் சென்று ஒரு சிறிய பொய்யதை தப்பிட செய்வாயாகி எனது மாநாக்கடத்தில் சென்று நீ சிறிய ஒரு பொய்யை வாங்கிவிட்டால் பிரம்மபாசம் என்று சொல்லக்கூடிய இந்த பூணூலை அறுத்து நாய் வாளில் சூட்டி கட்டிவிட்டு மதுகுடத்தை சுமந்து தென் திசை நோக்கி செல்வேன்.
சென்று வாங்கிவிட்டா
இதுவே சத்தியம்.
சாபாஷ் தேவேந்திரன்
வாடா பாக்கலாம், வாக்காள வாரால கஷ்டம் வந்துட்டு, வாரால கஷ்டம் வந்துட்டு விட்றா.
இப்படி கம்முன்னு
இருவரும் இப்படி சண்டையிட்டுக் கொள்ளலாமா? சண்டையிட்டுக் கொள்ளலாமா?
டேய் நாரதா,
இது முறையாகுமா?
உக்கால எல்லாத்தையுமே
முட்டை கலக்கி.
நீதான்டா பொய்யன், நீ ஒரு புலகன், நீதான்டா காமாந்தகன்.
சுவாமி சுவாமி
நானாடா நானாடா
ஆமாண்டா,
சாமி சாமி கோவப்படாத, என்ன சுகர் இருக்குது, கம்முன்னு இரு.
பார்க்கலாமா? தேவேந்திரா, இந்த விஸ்வாமித்திரன் வருகிறார் என்று அவருடைய மானாக்கரத்திலே சூறு உழைத்து விட்டால் நான் செல்ல வேலை நல்ல நடக்குமா?
சுவாமி, நிச்சயமா
நாராயணம்.
ஆகையினாலே அவன் கரத்திலே பூவினால் விளங்கப்பட்டு காராகிரகம் என்று சொல்லக்கூடிய யாகசாலையிலே அடைக்கலம் பண்ணுவி.
சொல்லுக்கு கட்டப்பட்டவன்டா எனக்கு.
அப்படியாகட்டும் சுவாமி.
எனக்கு பூவால விளங்கியே தேவையில்லை.
போடா போடா போடா,
வாடா வாக்கால போயிட்டா ஒரே
சுவாமி
ரவுத்தி மாமன போடா.
அப்படியாகட்டும்.
சண்டையிடுவது முறையா? செய்யலாமா?
ஏண்டாயப்பா, டேய், குடும்பத்தை கெடுக்கிறதுக்குனே அவதாரம் எடுத்தடா நீ. ஏண்டா ஏதோ தேவசபையிலே ஆலோசனை கூட்டமா அங்கே கண்கொள்ளா காட்சியாக நாட்டிய நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது எதிர்பார்த்து வந்தோம்.
நடக்குமே.
ஆனா எங்களை இப்படி இருவரையும் ஆளுக்கு ஒரு மூலையா பிரிச்சு திருத்த வச்சுட்டேன். இல்ல,
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா நான் பொறுப்பாக முடியுமா?
நீதான் பொறுப்பு. டேய், இதற்கெல்லாம் மூலக்காரண நீ. போகட்டும், உன்னை நீ எங்கேயுமே போகாத சாபத்தை கொடுத்துருவேன். ஆனா உன்னுடைய தமையன் தக்கன் கொடுத்த சாபம் உன் தலைமையில காத்திருக்குது.
அழுத்து விடுமே.
அதான் மனுஷன் போ ஓடி.
நாராயணா.
தேவேந்திரா, அது.